டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் சசிகுமார் அவர்களுக்கு இளைய மகனாக நடித்த அந்த கமலேஷ் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடியே ஜீ தமிழில் ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அப்போது வந்து த்ரிஷா அந்த ஷோவுக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக பங்கேற்றிருக்காங்க. அப்போது த்ரிஷா கிட்ட அந்த பையன் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. அதுவும் உங்களுடைய ஃபேவரட் ஹீரோ யார் அப்படின்னு கேட்கும்போது கபாலி அப்படின்னு சொல்கிறாரு.
உங்க ஃபேவரட் ஹீரோ யாரு?
கபாலி.
சரி, அப்புறம் அடுத்த Rajini சார் நீங்க தான்.
அதாவது கபாலி படம் வெளியான சமயத்தில் நிறைய குழந்தைகளுக்கு வந்து தலைவரோட பெயரே தெரியலைனாலும் எல்லாரும் கபாலி கபாலி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பையன் கமலேஷும் அப்படி தான் சொல்கிறாரு. நம்ம த்ரிஷா வந்து ஓ Superstar ஃபேனா, இப்போ Superstar மாதிரியே தான் ஸ்டைல்லாம் பண்ணுறீங்க, பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்குது, Rajini சார் மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு அந்த பையனை வந்து புகழ்ந்து பேசியிருப்பாங்க. தலைவர் வந்து குழந்தைகளையும் எந்த அளவுக்கு ஈர்க்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதுவும் அவர் பெயரே தெரியலைன்னா கூட அந்த கேரக்டர் நேமை வச்சே சொல்கிற அளவுக்கு தலைவர் வந்து எல்லா குழந்தைகளையுமே ஈர்க்கிறாங்க. இதுதான் தலைவரோட காந்த சக்தி.